டிராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் போட்டாலவங்களுக்கு வந்து கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய புக் பேப்பர் வந்து கரண்டில் தாங்க வந்திருக்கு டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது டிஎன் ஐம்பத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டாப் அவலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் கரூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க ஸ்வராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்திடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே